சித்தர்கள் வசிக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு யாரும் அந்த கற்பனை கூட செஞ்சு பார்த்துருக்க முடியாது. அந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் ஒன்று உண்டுன்னா அது இந்த வண்டான எல்லையில் இருக்கக்கூடிய கலியுக தேவ சித்த சபை அப்படிங்கிற நாமத்தை தாங்கி படிப்படியாக பல நாமங்களை எல்லாம் அகத்திய பெருமான் நடந்து வர்ற பாதையிலேயே கொடுத்துக்கிட்டே வந்த ஒவ்வொரு நாமமாக கொடுத்துக்கிட்டே வராங்க. எண்ணற்ற நாமங்கள், இணையில்லாத நாமங்கள். பிரபஞ்சத்தில் எங்கேயும் அத்தகைய நாமத்தை வாங்க தகுதியான இடங்கள் வந்து இல்லாத நிலையில் அது ஃபுல்லாக இங்கே கொடுக்கப்பட்டது. அகத்தியர் ஞானப்பட்டறை, சித்தர் வனம், சித்தர் காடு, சித்தலோகம், சிவவனம், சிவபுரம் அப்படிங்கிற வாயில் வரத வார்த்தைகள் ஃபுல்லாக இங்கே நாமமாக சூட்டப்பட்டது சிவசபைக்கு. அத்தனை நிலைகளையும் தாங்கிக்கிண்டு கர்வம் இல்லாமல் அகத்திய பெருமான் காலை பிடிச்சிக்கிட்டே அவர் காலடி மேலேயே நடந்து அவர் பின்னாடியே நடந்து வந்து திரும்பி பார்க்கல, இன்னும் திரும்பி பார்க்கல. ஆனால் அகத்திய பெருமான் எங்கே கொண்டாந்து உட்கார வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். பிரபஞ்சத்துக்கே இதுதான் சபைன்ட்டார். ஒன்றுமே செய்யலை, எதுவும் செய்யலை, என்னத்தையும் படிக்கலை, என்னமும் செய்யலை. அவர் சொன்னதை மட்டும் கேட்டோம். இதை செய்யி அப்படின்னா துட்டு இல்லை, அங்கவோ இங்கவோ பாரு, துட்டு இல்லைன்னு சொல்லலை, காலம் சரியில்லை, வெயில் அடிக்கி மழை அடிக்கி அங்கே போக முடியாதுன்னு சொல்லலை, தண்ணி வருது வெள்ளம் வருது அங்கே போக முடியாதுன்னெலாம் சொல்லலை. சொல்லிட்டாங்க, போயிடணும் இயல்பில். அது கலியுகத்தில் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் செஞ்சதுனால இவ்வளோ பெரிய இடம்னா இந்த இடம் வந்து நமக்கு தகுதியான இடமாலாம் தெரியாது. ஆனால் கொடுத்துருக்காங்க. அது எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியாது, கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த சபை சபை வழியில் நடந்து வரையில, சாமி வர முடியல, எனக்கு லீவு கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, நான் அந்த கல்யாணத்துக்கு போனேன், இந்த கல்யாணத்துக்கு போனேன், ஒன்று விட்ட ஒன்று விட்ட ஒன்று விட்ட ஒரு நிலையில் ஒரு கல்யாணத்துக்கு போனேன், தேவையில்லாமல் அங்கே போய் என்ன அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பார்த்தா அவன் என்ன, இவன் எப்படி வந்தான், காரில் வந்தான்னா அவன் பார்க்க போகிறான். ம் இவன் எப்படி வந்தான், காரில் வந்தான், வெள்ளையாக சட்டை போட்டிருக்கான், கையில் மோதிரம் போட்டிருக்கான், இதெல்லாம் எப்படி கடை வாங்கி போட்டானா, உண்மையிலே சம்பாத்தியம் பண்ணியிருக்கானான்னா, அப்படி பார்க்க இடத்துக்கு எதுக்கு நீங்கள் போகிறதுக்கு? உண்மையாக இருக்குது சித்தர்கள் தேவர்கள். நீ கோமணத்தை கட்டிட்டு வந்தாலும் வா, உள்ளே வந்து உட்காரு. வேறு மாதிரி சொல்லக்கூடாது, நம்ம மனுஷனாக வந்து உட்காரு, மனித நேயம் மிக்கவனாக வந்து உட்காரு, சரணாகதியோடு உட்காரு, உனக்கு எல்லாத்தையும் தாரோம் அப்படின்னு சொல்லுதாங்க. சகோதரன் மாதிரி கூட வச்சுக்கிட்டாங்க. உடன் பிறந்தவங்க யார்கிட்டயாச்சும் எந்த வேற்றுமையாச்சும் இருக்காங்க சித்த சபையில், எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்கிய. உயர்வு தாழ்வு இங்கே பார்க்கப்படுதா?
கிடையாது. அன்பு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இங்கே சீற்றம் எதுக்கு இருக்குன்னா, மாற்று வேற்று நிலைகளில் உள்ள மாந்தர்கள் உள்ளே வந்துடக்கூடாது, கர்வம் பிடிச்சவங்க உள்ளே வந்துடக்கூடாது. நாலு பேர் நம்பி வந்திருப்பாங்க, அவங்கள தசை திரும்பிடக்கூடாது. இங்கே எவனாச்சும் வந்து அவனை அவனோட வேணப்பயணம் அவன் பின்னாடி அவன் போயிடக்கூடாது. ஒருவேளை இங்கே எப்படி இதெல்லாம் நடக்கு அப்படின்னு நினச்சிட்டான்னா அவனை சலனம் ஏற்படுத்தி விட்டுட்டா இங்கே வந்து உட்கார்ந்ததில் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் அந்த சீற்றங்கள் எல்லாரையும் அமைதியாக வச்சுருக்குது. எதுக்குன்னா அன்பை பரிமாறதுக்கு தானே தவிர அதிகாரத்தை பரிமாறதுக்கு கிடையாது. அன்பு போகணும்னா மிரட்ட வேண்டியது இருக்குது. கலியுகம் இல்லை இது. அதனால் மிரட்டி கொடுக்க வேண்டியது இருக்குது. அகத்திய பெருமான் சித்தர்கள்லாம் அதெல்லாம் முன்னாடி சீற்றமாக இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் சித்தர்கள் சீற்றமாக இல்லை, சேட்டை வெண்ணையில் சீருவாங்க. எங்கேருந்து எங்களை மாதிரி ஆட்களுக்குள்ளேருந்து இனிமே வந்து நூல் தாங்கும் சீடர்களுக்குள்ளே அங்கங்கே உலாவ போகிறாங்களாம். நேற்று நைட்டு இங்கே நடந்ததெல்லாம் எடுத்துக்காட்டு ஒன்று நடந்ததா அது முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வருங்காலங்களில் வரும். அதனால் நமக்கு கவலை கிடையாது. அத்தை பெரிய அவர் பின்னாடியே வரப்போய் அப்போமே சொல்லிட்டாங்க, இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே சபை இப்படி வளரும், உலகத்தில் இருக்கிற ஆட்கள் ஃபுல்லாக இங்கே வருவாங்க, கூட்டம் குவியும், கட்டட நிலைகள்லாம் கூடும், நாட்டை ஆளக்கூட சபையாக வரும், இது சொன்னதெல்லாம் நடக்கும், அரசு இயந்திரங்கள்லாம் சொல் கேட்டு செயல்படும், எத்தனையோ விஷயங்கள் சொன்னாங்க. அப்போமே பயந்து போய் என்ன சொல்லிட்டோன்னா எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா எவன் வர்றவன் நல்லவன் கெட்டவன் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்போமே கலியுகத்தை பற்றி உணர்த்துனாங்க. எவன்கிட்ட கொடுக்க எவனுக்கு என்னது கொடுக்கன்னு எங்களுக்கு தெரியாது, எவன் கூட பயணிக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் சித்த சபையை நீங்கள் தான் ஆட்சி பண்ணணும். ஏன்னா எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அப்போ நான் சொன்னேன், அப்போ எங்களுக்கெல்லாம் கூட சொல்லலை, எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நீதான் நீதான்னு சொல்லுதாங்க, என்னை கையை காமிக்காங்க. யார் அகத்திய பெருமான்லேருந்து எல்லாரும் கையை காமிக்காங்க. வர்ற சித்தர்கள் முருகப்பெருமானு சிவபெருமானு எல்லாரோடைய நூல்லையும் வருது சுவடிகள் வாயிலாக.
ஒரு சிறு குறுக்கீடு.
அகத்தீசாய நமக.
அந்நிலை அகத்தியன் உரைத்த அந்நிலை கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது வந்து அமர்ந்திருக்கும் சீடர்கள் இதனை இதனை உரையாடி படித்து பாருங்கள். இது கிட்டத்தட்ட எட்டு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட ஜீவ ஏடுகளிலிருந்து பெற்ற ஆசி நிலைகள். இதில் உரைத்திருப்பதும் நிகழ்ந்து கொண்டிருப்பதும் சமமாக இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாடி வருவோர்கள் என்னென்ன ஆற்றல்கள் பெறுவார்கள், ஆசிகள் பெறுவார்கள் என்னும் நிலைதனை அகத்தியன் அன்று உரைத்த நிலை இன்று நிறைவேறி கொண்டிருக்கின்றதென்ற நிலைக்காகவே அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அகத்தியன் ஜீவ ஏடுகளில் உரைப்போம், அனைவருக்கும் உரைப்போம். ஜீவ ஏடுகளை வந்து கண்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவனுக்கும் உரைப்போம். நீர் எதிர்காலத்தில் இப்படி இருப்பாய், இத்துணை ஆண்டுகள் கழித்து அப்படி இருப்பாய். அது அவன் இன்றைய நாள் வினைகளை சுமக்கின்ற காலத்தை பொறுத்து அது அமையும்.
அவனுடைய அவனுடைய கர்ம வினைகள் மீறுகின்ற பொழுது, அவன் தடம் மாறி செல்கின்ற பொழுது அகத்தியன் வாக்கு அவ்விடத்தில் பொய்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு வாக்கு கூட ஒரு எழுத்து கூட பொய்க்காது. அதனை அகத்தியன் வாக்கினை மெய்ப்பித்த ஒரு உண்மை ஞானவான் சபைதனில் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உரைக்கின்றான், வெள்ளம் சென்றாலும் பரவாயில்லை, அங்கு தண்ணீர் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அகத்தியன் குழி என்று சொல்லி இருக்கின்றானே, அந்த மண்ணில் பூ உரண்டு உருண்டு புரண்டாவது எழுந்து வந்து விடுவான் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் இல்லை, இதில் எவ்வாறு அகத்தியனே குளிப்பது என்று கேட்பது இல்லை. அங்கு அந்த மண்ணில் உருண்டு புரண்டால் அது குளித்ததற்கு சமம், அகத்தியனுடைய சொல் நிறைவேறிவிட்டதென்று அத்தகைய எடுத்துக்காட்டுக்கு அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுந்து நிற்கின்றதே வானலாவ ஒரு இயல்பு கொடிமரம் அற்புதமாக எழுந்து நிற்கின்றதே. இக்கொடிமரத்திற்கு முன்பாக ஒரு கொடிமரம் இங்கு நின்றது. தவக்காலங்கள் நிறைவடைந்த பிறகு இத்தகைய நீர்நிலைகள் இருக்கும் நீர் சிவசபை வரை எட்டி நிற்கும். அத்தகைய கொடிமரத்தை சுற்றி வர வேண்டும். தவ நீரினை அத்தகைய கொடிமரத்திற்கு தாரை வார்த்துவிட்டு மூன்று முறை சுற்றி வர வேண்டும் என்று அகத்தியன் ஆணையிடுவோம். இங்கு கால் வைத்தாலே முழங்கால் அளவுக்கு அத்தகைய சேறு உள்ளிழுக்கும்.
ஆமாம்.
அவ்விடத்தில் இயல்பு கொடிமரத்தில் கிட்டத்தட்ட கழுத்து வரை இருக்கக்கூடிய அத்தகைய சேறு இடுப்பு வரை இருக்கும், நீர் கழுத்து வரை இருக்கும். இருந்த பொழுதும் இவன் உள் செல்கின்ற பொழுது இவனோடு இணைந்த சீடர்கள் எல்லாம் தடுமாறுகின்ற பொழுது இத்தகைய சரீரத்தை கொண்டிருந்த பொழுதும் தடுமாறாது அகத்தியன் வாக்கினை நிறைவேற்றிய சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய இடையூறு இன்னல்கள் ஏற்பட்ட பொழுதும் அகத்தியன் வாக்கு நிறைவேற்றி ஆக வேண்டும் என்ற அத்தகைய அர்ப்பணிப்பு நிலைக்கு கிடைத்த நிலையே இப்பெருமகா உயர்நிலை என்ற அகத்தியன் புலகாங்கிதம் அடைந்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே உரையாடும்.
ஓம் அகத்தீசாய நமக. இதெல்லாம் வந்து எங்களுக்கு கஷ்டமாக தெரியலை, உங்களுக்காண்டி சொல்லப்படுது. பஸ்ஸு கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு, நான் வரணும்னு நினச்சேன், ஒரே குழப்பமாயிருச்சு அப்படின்னு சொல்லுதவங்களுக்கு இது சொல்லுதான். இப்படி எதிர்பார்க்காமல் வரும்போது இங்கே வர்றவங்களாம் வசதியானவங்களா எல்லாமே வந்து துட்டு எங்கொண்டி போடணுன்னா வராங்க. எப்படியாச்சும் வந்துடணும், எப்படியாச்சும் வந்து பார்த்துடணும் அப்படின்னு கண்ணீரோடு வ வந்து இங்கே வந்து விழுந்துடணுன்ட்டு வர்ற எத்தனையோ ஜீவன்கள் இங்கே இருக்குது. உங்களுக்கு எல்லாம் உணர்வீங்க நீங்கள். அந்த நிலைக்கெல்லாம் பரிசுகள் காத்திருக்கு. பரிசுகள் வந்து கை மேலே இங்கே கொடுக்காங்க சித்தர்கள். அப்படி வந்த நிலைகளில் பயணப்பட்டு வர வருங்காலங்களில் இன்னும் உலக ஆள போகும் சபைன்னு சொல்லி சொல்கிற சொல்றதாக சித்தர்கள். இன்னும் ஆறு மாதத்தில் இதோட மாற்றம் நிகழப்போகுது. ஆறு மாதத்தில் அது எதுக்கு மாறி மாறி சொல்லணும்னா, சொல்லதெல்லாம் நடக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் சித்தர்கள் உரைக்காங்க மாறி மாறி. இன்னும் ஆறு மாதத்தில் ஒரு மாற்றம் ஆக போதும். அது என்ன மாற்றம்னு எங்களுக்கு தெரியாது.
நானும் எதுக்கு சொல்லுதேன்னா, சித்தர்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, அது என்ன மாற்றம் ஆகுதுன்னு நீங்களும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காண்டி. ஏதோ ஒரு முகப்புத்தோடு என்னமோ ஒன்று மாறப்போகுது. இங்கே எல்லாமே சொல்லிடுவாங்க, இது நடக்க போகுது அது நடக்க போகுதுன்னு. சபை வந்து பிரபஞ்சத்துக்கே சபையாயிருச்சு, சிவபெருமான் வந்து உட்காந்துட்டாரு, எல்லா மேட்ரையும் எல்லாமே நடந்து முடிஞ்சு கைலாயம் ஆயிடுச்சு. இது அது வேற விஷயம். மானிட கண்களுக்கு இயல்பில் வந்து எல்லா விஷயங்களும் நடைபெறதுக்கு உண்டான அற்புதமான தலமாக இந்த தலம் வந்து உயர்வடைய போகுது. இயல்பில் கிளைச்சபைகள் அங்கங்கே விரிய போகுது. கிளைச்சபைகளும் கிளைச்சபைகளோட சார்பில் இன்னும் கிளைச்சபைகள் பிரிய போகுது. எல்லாம் எதுக்குன்னு சொல்லியாச்சு காலையில். இது பிரபஞ்சத்துக்கு யார் செய்தீங்களோ அவங்களுக்கு சபை கொடுக்கப்படும். அவங்க அவங்களுக்காண்டி பிள்ளை குட்டிகளுக்காண்டிலாம் அங்கே கொடுக்கப்படாது. பிள்ளை குட்டிகளையெல்லாம் அகத்தியர் பார்த்துக்கிடுவார், சிவபெருமான் பார்த்துக்கிடுவார், முருகப்பெருமான் பார்த்துக்கிடுவார். இங்கே சித்த சபையில் எப்படி பார்த்துக்கிடாதோ அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளையும் பார்த்துக்கிடுவாங்க. உங்களுக்கு எது கொடுக்கப்படுதுன்னா சபை சபையோட பயணப்படுறதுக்கு. அதுக்காண்டி அது உங்கள் நிலை கிடையாது. கிளைச்சபைகள் சபை அகத்தியனோட அனுகிரகத்தை பெறதுக்கு, சிவபெருமானோட அனுகிரகத்தை பெறதுக்கு, இப்படி வந்து பேசாத நிலை எப்பவும் இறைவனோடு இருக்கிறதுக்காக சபையை விரிவிடும் தன்மையில் கிளைச்சபையில் ஆங்காங்கே அமைக்கப்படுது. அதுக்கு தகுதியான நபர்கள் வந்து சரணாகதி தான். ஒரே இது சரணாகதி. சபையோட சீடர்கள்னாலே சரணாகதி ஆகிட்டா சபையோட சீடர்கள், அவ்வளோதான் மேட்ரு. அதை சொல்லதுக்காண்டி தான் பயணப்பட்ட நிலைகளை சொன்னோம். அகத்திய பெருமான் பயணப்பட்டதுன்னா யுக யுகமாக பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. யுக யுகமாக அவங்களோட நிலையை மறந்து கீழே இறங்கி நம்மளை மாதிரி வினை மாந்தர்களுக்குள்ளெல்லாம் கையை விட்டு என்னென்ன வினையெல்லாம் இங்கே வந்து சொல்லுதாங்க, அதையெல்லாம் இறைவன் தீர்த்து வைக்க வேண்டியது இருக்குது. எதுக்குன்னா அவன் பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்வான் அப்படிங்கிறதுக்காண்டி, கலியுக மாற்றத்துக்காக ஏதாச்சும் பணி செய்வான் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இங்கே இறைவன் வந்து வேறு விஷயங்கள் வேறு இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது கருணையால். ஆனால் இங்கே அதுக்காண்டி நிகழ்த்தப்படுது. அதனால் எல்லோரும் பிரபஞ்சத்துக்கு பணி செய்யுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நாளைக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போங்க. அவங்களுக்கு நல்ல வழியை காமிச்சிட்டு போகணுன்னா சிவசபையை நாடி இருங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையை கடவுள் உனக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிறத சபை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுது. இப்போ அகத்திய பெருமான் கூட இப்போ சொன்னாங்க, உனக்குள்ளே இருக்கக்கூடிய உயர்வான இதை உணர வைக்கக்கூடிய தலமாக இது இருக்குது. வந்தோம், பிறந்தோம், சாப்பிட்டோம், அதை செஞ்சோம், இதை செஞ்சோம், போயிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் உண்மை என்னென்னு கண்டுபிடிச்சிட்டு உறங்கணும். உண்மை என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்ம சந்ததிகளுக்கு ஒரு நல்ல தர்மத்தின் பாதையை காமிச்சிட்டு போகணும். அவங்களுக்கு ஒரு தவ சிவ முறைகளை கற்றுக் கொடுத்துட்டு போகணும். உயரமான எத்தனையோ குடும்பங்கள் வந்து கற்றுக் கொடுத்தது வந்து இன்னும் அப்படி அப்படி மண்டக்குள்ளேயே வச்சு பயணப்பட்டுட்டு வர குடும்பங்கள்லாம் நல்லா நிம்மதியாக இருக்குது. இறை வழியில் பயணப்படுற குடும்பங்கள், இறை மாற்று வழியில் பயணப்படுற குடும்பங்கள் அது என்ன கஷ்டப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கெல்லாம் உயர் சூட்சமெல்லாம் இங்கே கேட்டுக்கலாம். அதை மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் வரவேற்கப்படுது முதல்ல.